ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். எல்லோரும் வந்து வீட்டிலேயே இருந்து என்ன வேலை பண்ணுறது, நம்ம ஏதாவது வந்து குடும்பத்துக்காக கொஞ்சம் அமௌண்ட்டாச்சும் நம்ம கையில் கொடு முடிஞ்ச அளவுக்கு கொடுக்கலாமே அப்படின்னு தோணுது. ஆனால் எந்த வேலை பண்ணுறது அப்படின்னு தெரியாமல் இருக்கும் இல்லையா? பெண்களுக்கு வந்து முக்கியமான காரணம் நம்ம லைஃப்பில் வந்து முன்னேறணும், லைஃப்பில் வந்து எல்லார் மாதிரியும் நாமளும் நாமளும் ஒரு கௌரவமாக வாழணும் அப்படின்னா அதுக்கு முக்கியமான காரணம் காரணமாக இருக்கிற தொழில் வந்து வீட்டிலே இருந்தபடி நம்ம வந்து tailoring கற்றுக்கலாம் இல்லையா? நம்ம ஒருத்தர்கிட்ட வேலைக்கு போயிட்டு வர்றது சுலபம்தான், இல்லைன்னு சொல்லலை. ஆனால் அது வந்து நிரந்தரம் கிடையாது இல்லையா? நம்ம வந்து டைலரிங்கில் நிறைய நிறைய வந்து பிஸ்னஸ் வந்து பண்ணலாம். அதெல்லாம் நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டீங்க அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் வந்து ஒரு பிஸ்னஸ் உமனாக ஆகலாம். நம்ம வந்து நீங்கள் சொல்லலாம், நான் வந்து வேலைக்கு போனேன் அப்படின்னா நான் வந்து மாத சம்பளமாக சம்பாதிக்கிறேன், எனக்கு வந்து கமிட்மெண்ட் நிறையா இருக்குது, டைலரிங்கெல்லாம் முடியுமா அப்படின்னு. நம்ம கையில் தான் இருக்குது. மாத சம்பளம் அப்படின்றது வந்து க டைலரிங்லும் வரும். அதெல்லாமே நம்ம வந்து தெரிஞ்சுக்கணும். ஸோ இன்னும் tailoring கிளாஸை வந்து ஜாயின் பண்ணல அப்படின்னா மறக்காமல் ஸ்க்ரீனில் தெரியல நம்பருக்கு கால் பண்ணுங்கள். இது வந்து மே அஞ்சாம் தேதி வரைக்கும் தான் Free tailoring class வந்து இருக்குது. ஸோ இந்த ஆப்பர்ச்சுனிட்டி மட்டும் நீங்கள் வந்து மிஸ் பண்ணிக்காதீங்க. மே அஞ்சுக்கு மேலேயும் tailoring கிளாஸ் வந்து கண்டிப்பாக இருக்கும். ஆனால் அதுக்கு வந்து அமௌண்ட் வந்து கண்டிஷனான அமௌண்ட் வந்து கண்டிப்பாக நீங்கள் கொடுக்க வேண்டியதாக இருக்கும், சரிங்களா? அதுவும் வந்து நிறைய எல்லாம் இருக்காது. ஸோ நீங்கள் வந்து அதுக்கான அமௌண்ட் நான் வந்து எவ்வளோ அப்படின்னு வந்து கண்டிப்பாக சொல்கிறேன். அது அவ்வளோதான் இருக்கும். டைலரிங்கில் வந்து நீங்கள் Free tailoring கிளாஸில் எதுக்கு நான் வந்து அனௌன்ஸ்மெண்ட் பண்ணேன் அப்படின்னு எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். நம்மக்கிட்ட வந்து எல்லாருக்கிட்டேயும் வந்து அமௌண்ட் வந்து நிறைய இருக்குமா, அவங்களோட வசதி வசதிக்கு தகுந்த மாதிரி தான் இருக்கும் அப்படின்னு தான் நிறைய பெண்கள் வந்து கற்றுக்கட்டும் அப்படின்னு ஒரு விஷயத்த நோட் பண்ணி தான் நான் வந்து tailoring class free tailoring class சொல்லியிருந்தேன். ஸோ அதுலேயும் நான் வந்து அமௌண்ட் வந்து கே வேண்டவே வேண்டாம் அப்படின்னு சொல்லலை. உங்களுக்கு விருப்பம் இருந்துச்சுன்னா, உங்கள் உங்களோட சூழ்நிலைக்கு தகுந்த மாதிரி உங்களுக்கு விருப்பம் இருந்துச்சுன்னா மறக்காமல் நீங்கள் வந்து பே பண்ணலாம் அப்படின்னு தான் நான் வந்து சொல்லியிருந்தேன். ஸோ நிறைய ஃப்ரெண்ட்ஸ் வந்து ஜாயின் பண்ணி நிறைய நிறைய ஃப்ரெண்ட்ஸு நிறைய சிஸ்டர்ஸ் எல்லாருமே வீட்டில் இருந்தபடியே எனக்கான tailoring கிளாஸ்க்கு வந்ததுக்கப்புறமாவும் அவங்க வந்து இந்த tailoring கிளாஸ்க்காகவே மிஷின் வாங்கிட்டு அவங்க வந்து ஸ்டிச் பண்ணிகிட்டு இருக்கவங்க நிறைய பேர் இருக்காங்க. ஸோ நம்ம வந்து இந்த ஆப்பர்ச்சுனிட்டியை மிஸ் பண்ணவே கூடாது. நிறைய ஃப்ரெண்ட்ஸ் வந்து ஏற்கனவே மிஷின் இருந்து நான் வந்து நிறைய tailoring கிளாஸ் வந்து ஜாயின் பண்ணியிருக்கேன், ஜாயின் பண்ணியும் நான் வந்து அவ்வளோவா வந்து கற்றுக்கல, எனக்கு வந்து நல்ல ஒரு டீச்சிங் வந்து வேணும் அப்படின்னு வந்து நிறைய பேர் சொல்லியிருந்தாங்க. ஸோ நான் வந்து அமௌண்ட்டு பற்றி நான் வந்து யோசிக்கவே இல்லை. நான் வந்து எப்படி வந்து கிளாஸ் எடுத்து எடுத்துகிட்டு இருக்கேன் அப்படின்னு வந்து என்னோடய ஸ்டூடெண்ட்ஸ் கிட்ட நீங்கள் கேட்டிங்கன்னா கண்டிப்பாக கிடைக்கும். ஆனால் அது எப்படி கேட்குறது அப்படின்னு தான் எனக்கு தெரியல. ஃபீட்பேக்ஸ் வந்து நெக்ஸ்ட் வீடியோவில் கண்டிப்பாக கொடுக்குறேன். நெக்ஸ்ட்டு நெக்ஸ்ட் வீடியோவில் நான் என்னோடய ஸ்டூடெண்ட்ஸ் கொடுத்த ஃபீட்பேக் வந்து உங்களுக்கு ஃபோட்டோஸ் வந்து சென்ட் பண்ணுறேன். யூடியூப்பில் வந்து போடுவேன், சரிங்களா? அது வந்து பார்த்துட்டாச்சும் உங்களுக்கு வந்து ஒரு நம்பிக்கை வருதா அப்படின்னு பார்க்கலாம். இந்த வீடியோவில் நிறைய ஃப்ரெண்ட்ஸு சிஸ்டர்ஸ் எல்லாருமே அவங்க வந்து புதுசாக கற்றுக்கிட்டவங்க தான் ஸ்டிச் பண்ணி அனுப்பிச்சிருக்காங்க. நான் வீடியோ அனு அனுப்பின உடனே அவங்க வந்து ஸ்டிச்சிங் பண்ணி அவ்வளோ ஆர்வமாக இருக்காங்க.
அவ்வளோ ஆர்வமாக இருக்கிறதுக்கு காரணம் வந்து நம்ம ஒரு முயற்சியை நம்ம வந்து எடுக்கணும். நம்ம முய முயற்சி எடுக்கிறத விட இன்னும் டீச்சிங் பண்ணுறவங்க இன்னும் அவங்களுக்கு மோட்டிவேட்டடாக கொடுக்கணும். அப்போ தான் நம்ம வந்து ஒரு டீச்சிங் எடுக்கிறதுக்கான ஒரு அவங்களுக்கு ஒரு வாழ்க்கையில் ஸ்டிச்சிங் கற்றுக்கிறதுக்கான ஒரு வாய்ப்பு அவங்களுக்கு இருக்கும். நம்ம டீச்சிங் பண்ணாமல் இருந்தோம் அப்படின்னா அவங்க கேர்லெஸ்ஸாக வந்து இருப்பாங்க. ஸோ நம்ம வந்து அப்படி இல்லை, அவ்வளோ டீச்சிங் நல்லா இருக்குது. நம்மளோட ஸ்டூடெண்ட்ஸ் வந்து நிறைய பேர் சொல்லியிருக்காங்க. அதெல்லாம் கண்டிப்பாக நான் கொடுக்குறேன் உங்களுக்கு. அப்போ அப்போயாச்சும் உங்களுக்கு வந்து இன்னும் இன்ட்ரெஸ்ட் இருக்குமோ அப்படின்னு பார்க்கலாம், சரிங்களா? இப்போது உங்களுக்கு வந்து வருது, எனக்கு வந்து ஸ்டிச்சிங்கெல்லாம் வருது சிஸ்டர், நான் என்ன பண்ணட்டும், நான் எதுக்கு வந்து ஜாயின் பண்ணணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நிறைய ஃப்ரெண்ட்ஸ் உங்களுக்கு உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிள்ஸில் இருப்பாங்க. ஸோ அவங்களுக்கெல்லாம் நீங்கள் வந்து இந்த வீடியோ வந்து ஷேர் பண்ணீங்க அப்படின்னா கண்டிப்பாக அவங்க ஸ்டிச்சிங் உங்களால் உங்களால் மட்டும்தான். ஏன்னா அவங்களே பார்த்து வந்து கற்றுக்கிட்டாங்க, அவங்களே பார்த்து வந்து ஜாயின் பண்ணாங்க அப்படின்னா அது அவங்களோட பொறுப்பு, அவங்க வந்து கற்றுக்கிட்டாங்க அப்படின்னு அர்த்தம். இப்போ நீங்கள் ஸ்டிச் பண்ணி நீங்கள் இந்த வீடியோ வந்து அனுப்புனீங்க அப்படின்னா உங்களால் அவங்க வந்து ஒரு லைஃப்பில் ஸ்டிச்சிங் மெத்தட் கற்றுக்குறாங்க அப்படின்னு அர்த்தம் இல்லையா? ஸோ நான் எப்படி ஒரு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கணும் அப்படின்னு நான் நினைக்கிறேனோ அதே மாதிரி நீங்களும் ஒரு ஒருத்தருக்கு யாராவது ஒருத்தருக்காச்சும் நீங்கள் ஹெல்ப் பண்ணுற மாதிரி உங்களோட வாழ்க்கையில் இருக்க போகுது. எல்லாருமே நல்லபடியாக வீட்டில் இருந்தபடியே சம்பாதிக்கணும் அப்படின்னு தான் என்னோடய ஆசை. ஸோ எல்லாருமே இன்னும் ஜாயின் பண்ணல அப்படின்னா மறக்காமல் ஜாயின் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ வந்து ஸ்டூடெண்ட்ஸ் பார்த்துட்டு இருந்தீங்க அப்படின்னா நான் எப்படி உங்களுக்கு வந்து டீச்சிங் பண்ணிகிட்டு இருக்கேன், நான் எப்படி உங்களுக்கு வந்து கிளாஸஸ் எடுத்துகிட்டு இருக்கேன் அப்படின்னு நீங்கள் மறக்காமல் எனக்கு வந்து கீழே கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். என்னோடய ஸ்டூடெண்ட்ஸ் ஓகேங்களா? நீங்கள் ஜாயின் பண்ணிருக்கிற எல்லா யார் யாரெல்லாம் ஸ்டூடெண்ட்ஸ் இருக்கீங்களோ, இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்கீங்களோ அவங்க மறக்காமல் எனக்கு வா கமெண்ட்டில் சொல்லுங்கள், சரிங்களா? கமெண்ட்டில் நீங்கள் சொல்லும்போது இன்னும் அடுத்தவ அடுத்தவங்க பார்க்கும்போது அவங்களுக்கு இன்னும் மோட்டிவேட்டடாக இருக்கும். சரி, இப்போ வந்து கிளாஸ்க்கு நான் ஜாயின் பண்ணிக்கிறேன் அப்படின்னு இருக்கிறவங்க ஸ்க்ரீனில் தெரியல நம்பருக்கு கால் பண்ணுங்கள், இல்லைன்னா மெசேஜ் பண்ணுங்கள். சரி, இப்போ நான் வந்து கற்றுக்கிறேன், கற்றுக்கிட்டதுக்கப்புறமா நான் வந்து பிஸ்னஸ் பண்ண முடியுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா மறக்காமல் கண்டிப்பாக பிஸ்னஸ் வந்து பண்ணலாம். பிஸ்னஸ் வீட்டில் இருந்தே நிறைய பேர் வந்து ஸ்டிச்சிங் மெத்தடில் க பிஸ்னஸ் பண்ணிகிட்ருக்காங்க. புதுசு புதுசாக கற்றுக்கணும், ப்ராக்டிஸ் பண்ணிக்கிட்டே இருக்கணும், முயற்சி எடுத்துக்கிட்டே இருக்கணும். முயற்சி எடுத்துகிட்டே இருந்தோம் அப்படின்னா முயற்சியே திருவினையாக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா? அது வந்து உங்கள் லைஃப்பில் வந்து கண்டிப்பாக நடக்கும். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். Thank you, tata, bye.